நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் சொல்ல இருக்கிறோம். 8/4/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. 23/4/2024 சித்ரா பௌர்ணமி வருகிறது. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் மீனத்தில் இருக்கிறார். நன்றாக இருக்கிறாரா? ராகுவோடு இணைஞ்சிருக்கிறார். பிரச்சனை தான். எந்த ஒரு கிரகமும் ராகுவோ சூரியனே இல்லை, எந்த கிரகம் இணைஞ்சாலும் ராகுக்குத்தான் வலிமை அதிகம். அப்போது புதன் வலிமையை இழக்கிறார். ஏற்கனவே நீச்சமான புதன் வக்ரகதியில் இருக்கிறார், நீச்ச பங்கம் பெறுகிறார், நல்ல நிலை அடைகிறார். இருந்தாலும் ராகுவோடு இணைந்தது சரியில்லாத சூழல். அப்போது பிரச்சனையை தேடி நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். பிரச்சனை உங்களை தேடி வரல, நீங்கள் தான் பிரச்சனையை தேடி போகிறீங்க. அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு உங்களுக்கு சலுகை காட்டி ஆசையை சொல்லி ஆசை வார்த்தை சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நீங்களும் கடைசியில் பார்த்தா உங்களுக்கு அவங்களால பிரச்சனை அணிவகுத்து நிற்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போயிடுங்க, எஸ்கேபிசம், எஸ்கேப் ஆகிடலாம். ஆனால் உள்நாட்டில் உள்ளூரில் இருந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும், சந்திக்க வேண்டிய காலம்தான் இது. கோச்சாரம் 30% தாங்க, 70% பை பர்த்து சார்ட்டு தசா புத்தி தான் பேசும். இது 30% தான். இருந்தாலும் இந்த 30% உங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது பை பர்த்து சார்ட் நல்லா இருந்தால் இது அது ஒரு அது ப்ளஸ் இதுன்னு எடுத்துக்கலாம். பர்த் சார்ட்டில் ஒரு 50%, அதில் ஒரு 20% வருது, 70% ஓகேன்னு. அதுவும் சரியில்லை இதுவும் சரியில்லைன்னு சொன்னால் ரொம்ப பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும்.
நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், உறவினர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அவங்க பிரம்மாண்டம் இருக்கும். மனைவிக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளே இருக்காது. அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சியல் வரும், எச்சரிக்கை தேவை. அது குறிப்பாக பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இந்த ராகுவனுடைய பிடியில் புத பகவான் இருக்கிறதால என்னதான் நீங்கள் வந்து ஒரு சுயம்புவாக நான் வேலை பார்க்குறேன், சூப்பராக பண்ணுறேன்னு சொன்னால் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆகி அசிங்கப்படலாம், இல்லை வெட்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், ரொம்ப சிறப்பு. பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பும். அப்போ தொழில் நல்லா இருந்தால் தானே, உத்தியோகம் நல்லா இருந்தால் தானே வருமானம் நல்லா வரும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரலாம், ஆனால் குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் சென்று விட்டு வர முடியும். மூணாம் இடம் பார்த்தேன்னா சனி பார்வை இருக்குது. மூணாம் இடத்து சனி பார்க்குதுன்னா எந்த முயற்சியும் எடுத்தால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு எதிர்பார்க்க முடியாது, ஃபெயிலியர் தான். செகண்ட் அட்டம்ப்ட்டுன்னா ஜெயிக்கலாம். ஏன்னா சனி பார்த்ததுன்னா மந்தன் இல்லையா, அது அவ்வளோதான். இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். துவங்குகின்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் காலதாமதம் எடுத்து அது சரியாகும் என்பது தான் நியதி விதி. மற்றபடி இந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும். நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்குது, அது காட்ஸ் கிரேஸ், உங்களை காப்பாற்றக்கூடிய இடமே இந்த ரெண்டாம் இடம் நாலாம் இடம் தான். சூப்பர். இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சவாரி கார் ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், டாக்ஸி ஓட்டுறேன்றவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல சவாரிகள் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க, எந்த குறையும் இருக்காது, திருப்திகரமாக இருக்கும். சொத்து ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இருக்காங்க, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி தொழில் அமைஞ்சு காசு பணத்தை பார்க்கக்கூடிய ஒரு முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். நீங்களும் ஏதாவது சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும், மேம்பாடு அடையும் என்று சொல்லலாம்.
அடுத்தது 6ஆம் இடத்துல சனி பகவான். இது சூப்பருங்க, அது இருக்கிறதுலையே சூப்பர் இதுதான். இந்த 6ல் சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எதையும் நீங்கள் வந்து எதிரிகள் இருப்பாங்க, இருந்தாலும் எதிரிகளை நீங்கள் அவங்க தும்படாஞ்சிருவீங்க, அவங்கள நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. அதே நேரத்தில் போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. விபரீத ராஜயோகத்தை இந்த சனி பகவான் வழங்கப் போகிறார். இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, competitive exam, bank exam, railway service, இப்படி வேலைக்காக அவர்கள் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி வேலைக்காக முயற்சி செய்கிறாங்க, எழுதுகிறாங்க அப்படின்னா அதில் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும், தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக போங்க. உயர்கல்விக்காக போகிறீங்களா, உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்களா, எதற்காக சென்றாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போது உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை. ஏன்னா வெளிநாடு போகிறேன்னு போய் பேர் வழி நீங்கள் போயிடலாம்ல, எஸ்கேப் ஆகிடலாம்ல. மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பாக இருக்கும். இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கார், சனி பார்வையில் இருக்கார். அப்போது இந்த சனி பார்வையில் குரு பகவான் இருக்கார். 8ல் ஏற்கனவே இருக்கிறது ஒரு மைனஸ் தான். சனி பார்வை பார்க்குறது இன்னும் மைனஸ். இந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளங்கள் கொஞ்சம் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலர் அசிங்கம் அவமானங்கள் படக்கூடிய ஒரு நிலை, அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் எச்சரிக்கை தேவை. இதில் சூரியனை சனி பார்க்குது. அவர் 12 குடையவனாக இருந்தாலும் சரி, தந்தைக்கு பிரச்சனை, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் IAS, IPS போன்ற அதிகாரிகளுக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனையை தரக்கூடிய காலகட்டமே. ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். சுக்கிரன் பாருங்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்டன்சியாக வேலை பார்க்க முடியாது. ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால வேலைவாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், உடனே பார்த்தா மறுநாள் வேறு ஒருத்தருக்கு அந்த இதை போட்டுருவாங்க. அப்போது என்ன ஆகும் உங்களுக்கு?
டிசப்பாயின்மெண்ட், எதிர்பார்ப்பு தோல்வி அடையுது, எதிர்பார்ப்பு ஃபெயிலியர் அடையுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இந்த வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் வேலை பார்க்குறவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த அழகு நிலையம், ஒப்பனை நிலையம், இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற இடங்களில் வேலை பார்க்குறவங்க கூட பார்த்தா ரொம்ப அதிகமாக மெனக்கெட வேண்டியிருக்கும். வேலையை அவ்வளோ சீக்கிரம் முடியலப்பா, ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப மெனக்கெட வேண்டிய சூழல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வருமானம் வரும், சொத்து பத்து வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, பிள்ளைகளை நல்லா படிக்க வைப்பீங்க. இதெல்லாம் சுப செலவுகளை சேரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தை சனி பார்க்குறது கொஞ்சம் தைரிய குறைவு ஏற்படும். சில நேரம் நம்மளால் இது முடியுமா, இது சாத்தியப்படுமா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அதாவது பராக்கிரம இடம், வீரதர, அதாவது ஆக்டிவாக இருக்கக்கூடிய இடம் மூணாம் இடம். அங்கே போய் சனி பார்க்குதுன்னு சொன்னால் அப்போது ஆக்டிவ்னஸ்ஸே இருக்காது, மெத்தன போக்கு உங்ககிட்ட ஏற்படும், தென்படும் அப்படின்னு சொல்லலாம். கேது வேறு ராசியில் இருக்கிறார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் பண்ணுவீங்க. கேது தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி. நீங்கள் எப்பவுமே ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா ஒரு கேன்டீனோ டீ கடைக்க போகிறீங்கன்னா 4 பேர் 2 பேராவது சேர்ந்து போவீங்க. இப்போ தனியாக போவீங்க. என்னப்பான்னு கேட்டால் வந்துட்டேன் அப்படின்னுவீங்க. ஏன்னா இந்த கேது உங்களை தனிமைப்படுத்தி விடுவார். மற்றபடி இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு 9, 10, 11 சந்திராஷ்டமம் தேதி வரை இருப்பதால் அந்த 3 நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சொந்த வண்டி வாகனங்களை அந்த 3 நாளும் பயன்படுத்தாதீங்க. சூதனமாக நடந்துக்குங்க. பிரச்சனை தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி செவ்வாய் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. ஓரளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அந்த மாதம் பிரச்சனை தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போயிடுங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.